எனக்கு இல்லைன்னா நீ உதவி பண்ண மச்சான். அப்போ நான் யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன்டா.
உன் பொண்டாட்டியாண்ட போக வேண்டியதான்டா, ஏன்னா அத்தை பொண்டாட்டியாண்ட வந்த?
இல்ல,
சாட்டையால் அடித்து பேய் ஓட்டிய காலம் போய் சரக்கு ஊத்தி கொடுத்து பேயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் இவர்தான் Palani Samiyar Vaithiyar. பெயரே வித்தியாசமா இருக்குதே என நினைத்தால் அதையே தனது கடையின் இல்லை இல்லை பேயூட்டும் ஃபேக்டரியின் பெயராக வைத்துள்ளார். Tiruvallur மாவட்டம் திருத்தணி 2வது ரயில்வே கேட் அருகே உள்ள காந்தி ரோடு பகுதியில் ஏராளமான கடைகள் உள்ளன. இப்பகுதியில் வாடகைக்கு கடையெடுத்துள்ள Palani Samiyar Vaithiyar என்பவர் பில்லி சூனியம், திருஷ்டி தோஷம் கழிப்பது, மந்திரம் சொல்வது, தாயத்து கட்டுவது என சகல வித்தைகளையும் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவரது உடலில் பேய் புகுந்து விட்டதாக நினைத்து அவரது உறவினர்கள் பழனிசாமியாரிடம் அழைத்து சென்றுள்ளனர். அப்புறம் என்ன, சும்மா இருப்பாரா சாமியார்? கடைக்கு முன்பே பட்டறையை போட்டு தனது எல்லா சித்து விளையாட்டையும் அரங்கேற்றியுள்ளார். அந்த பெண்ணுக்குள் ஆண் பேய் இருப்பதாக கூறிய அவர் அவரை நடுவீதியில் அமர வைத்து சிக்கன் பிரியாணி, கோக் மிக்சிங் செய்த சரக்கு, சைடிஷ், சிகரெட் எல்லாம் கொடுத்து அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். போதை தலைக்கேறிய அந்த பெண்ணோ நான் யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன் என அண்ணாமலை ஸ்டைலில் பஞ்சுவசனம் பேச, அப்புறம் ஏண்டா அடுத்தவன் பொண்டாட்டி உடம்புல பேயா வந்து எங்க உசுர வாங்குற என சாமியார் பாயிண்ட் பிடித்து பேசி பார்த்தார்.
நான் யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன்டா.
அப்படியாடா இந்த அம்மா வந்து பிடிச்சுன்னுக்குற?
எவனாண்ட போய் கேட்க மாட்டேன் நானு.
அத்தனை சொத்துக்கு ஆசைப்படாத இல்லையா?
அதுக்கு இந்த கிழவி மேல வந்து ஏறி இருக்க நீ?
பொண்டாட்டியாண்ட போக வேண்டியதான்டா, ஏன்னா அத்தை பொண்டாட்டியாண்ட வந்த?
இல்ல.
ஆனாலும் பெண்ணுக்குள் நுழைந்த அந்த ஆம்பள பேய் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பிடி கொடுக்காமல் சாமியாருக்கே விபூதி அடித்தது.
என் ஆசை நிறைவேறண்டா.
முக்கியமாக அந்த பெண்ணின் பெயர் என்னவென்பது கூட தெரியாமல் அவ்வளவு சின்சியராக பேய் ஓட்டி பார்த்தார் அந்த சாமியார். இந்த குரலி வித்தையை பார்த்து பேய் ஓடியதோ இல்லையோ, அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம் எடுத்தனர்.
என்ன சொல்லாது.
இத்தனைக்கும் தான் பேய் ஓட்டிய வரலாற்று சம்பவத்தை தனது செல்போனில் வளைத்து வளைத்து வீடியோ எடுத்தார் அந்த தில்லாலங்கடி சாமியார். அனைத்திலும் AI தொழில்நுட்பம் என உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்க, இன்னும் வடிவேலு ஸ்டைலில் பேய் ஓட்டும் இந்த மாதிரியான சாமியார்களை காவல்துறை சரியாக கவனிக்க வேண்டும் என அப்பகுதியினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எனக்கு இல்லைன்னா நீ உதவி பண்ண மச்சான்.